வணக்கம். புதிய பாரத எழுத்தறிவு திட்ட தன்னார்வலருக்கு ஒரு முக்கியமான தகவல் வந்து வெளியாகியிருக்கு. என்ன அப்படின்னா, பாரத எழுத்தறிவு திட்டத்தில் படிக்கக்கூடிய அந்த கற்போருக்கு வரக்கூடிய ஜூன் மாதம் வந்து தேர்வு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷனும் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தில் வேலை பார்க்கக்கூடிய தன்னார்வலர்கள் வரக்கூடிய தேர்வை முன்னிட்டு கற்போருக்கு அதுக்கு தேவையான பயிற்சிகளை கொடுக்கறதுக்காக ரெடி ஆயிக்கங்க. இந்த திட்டத்தில் வேலை பார்க்குறதுக்கு எந்த விதமான ஊதியமும் வந்து கிடையாது. ஆனால் இருந்தாலும் தன்னார்வலர்கள் ஆர்வமாக இந்த திட்டத்தில் சேர்ந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய எழுத படிக்க தெரியாதவங்களுக்கு அடிப்படை எழுத்தறிவும் எண்ணறிவும் சொல்லிக் கொடுத்து சொந்தமாக அவங்களாவே கையெழுத்து போடலாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களையும் வந்து சொல்லித்தராங்க. எடுத்துக்காட்டுக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, பேங்க் சலான் எப்படி ஃபில் பண்ணுறது, என்ன டீட்டெயில்ஸ் கேட்டால் எந்த இடத்துல என்ன எழுதணும் அப்படிங்கிறத தன்னார்வலர் ரொம்ப எளிமையாக வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இதன் மூலமாக பயன்பெற்ற கற்போர் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அச்சீவ் பண்ணுறாங்க. இந்த திட்டத்தில் நிறையா தன்னார்வலர்கள் அச்சீவ் பண்ணி மெடல் அண்டு ஷீல்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் தன்னார்வலர்களுக்காக கற்போர் வந்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஸ்டூடெண்ட்டாக வந்து கொடுக்குறாங்க. அவங்களுக்கு அந்த ஒன் இயர்க்குள்ளே தேவையான சிலபஸை எப்படி சொல்லிக் கொடுக்குறது அப்படிங்கிறதுக்கு தேவையான பயிற்சியும் வந்து கொடுக்குறாங்க. இப்போ ஒவ்வொரு வருஷமும் அந்த சிலபஸ்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் வைக்கிறாங்க. எக்ஸாம் வச்சு அந்த தேர்வில் கற்போர் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்கிறாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஜூன் பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த திட்டத்தில் படிக்கக்கூடிய கற்போருக்கு எக்ஸாம் வந்து இருக்குது. இதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவும் போட்டிருக்காங்க. அதே போல் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எவ்வளவு பேர் இந்த திட்டத்தில் ஆண்கள் பெண்கள் படிக்கிறாங்க அப்படிங்கிற தகவலையும் வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கல்வியாண்டில் இந்த திட்டத்தில் வேலை பார்க்கக்கூடிய தன்னார்வலர்கள் என்னைக்கு எக்ஸாம் டேட்டு அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கு ஏற்ற போல் உங்கள் மாணவர்களை தயார் பண்ணுங்கள் தேர்வுக்கு. உங்கள் மாணவர்கள் சிறந்து விளங்க வாழ்த்துக்கள். இந்த திட்டத்தில் வேலை பார்க்கக்கூடிய தன்னார்வலர்கள் எந்தவித ஊதியமும் இல்லாமல் சிறப்பாக கற்போருக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றிகளும் வாழ்த்துக்களும். Thank you.